Hi, this is Vedapuram Hepve Trade Education. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, செப்டம்பர் ஃபோர்த் வீக் மார்க்கெட்டுடைய எதிர்பார்ப்புகள் என்ன, ஸோ மார்க்கெட்டில் நமக்கான வாய்ப்புகள் என்ன, இதை எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நாம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு அப்டேட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம வந்து சப்ஜெக்ட்ல போயிடுறோம். நிஃப்டி லாஸ்ட்டாக இப்போ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு நெகட்டிவ் க்ளோசிங் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்புல இருந்து ஒரு சின்ன ஒரு தடுமாற்றம் மார்க்கெட்ல நடக்கிறத நம்ம வந்து கண்கூட பார்க்க முடியும். சரி, இந்த வீக் வந்து ஓவரால் மார்க்கெட் வந்து ஒரு ஒன் பர்சன்ட்டுக்கு உள்ள ஒரு அப் ட்ரெண்ட்ல வந்து க்ளோசிங் தான் எடுத்துக்கணும். அதாவது வீக்லி க்ளோசிங்ல வந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இப்போ நமக்கு நெக்ஸ்ட் வீக் வந்து என்னென்ன விஷயங்கள் வந்து நடக்கலாம், ஸோ இதுக்கு மார்க்கெட்டுக்கான பாசிட்டிவ் நியூஸஸ் வந்து என்னென்ன. இப்போ ஏற்கனவே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் உடைய பெட்டோட ரேட் ரேட் கட் வந்து இருந்துச்சு. ஸோ பட் இந்த ரேட் கட் அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவாக தான் வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இது ஒரு பாசிட்டிவாக இருந்தாலும் கூட ஆல்ரெடி நமக்கு வந்து இந்த செப்டம்பர் ஒன்னாம் தேதியில இருந்து மார்க்கெட் வந்து இப்போ லாஸ்ட்டாக நமக்கு வந்து இருபத்தஞ்சாயிரத்தி நானூத்தி முப்பத்தெட்டு அப்படிங்கிற ஒரு ஹையை வந்து தொடும்போது கிட்டத்தட்ட கீழே இருந்து ஒரு பாட்டம்ல இருந்து ஒரு நாலு பர்சன்ட் வந்து மேலே வந்திருக்கு. அதாவது ஒரு ஆயிரம் பாயிண்ட்ஸஸ் வந்து மேலே ஏறி இருக்கு. இப்போ ஒரு கன்சாலிடேஷன் வந்து கண்டிப்பா மார்க்கெட்ல தேவை. பட் அந்த கன்சாலிடேஷனை நோக்கி கண்டிப்பா மார்க்கெட் வந்து நகரலாம், அதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. சரி, இப்போ நம்ம வந்து பாசிட்டிவான விஷயங்கள்ல வந்து என்னென்னங்கிறத வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஸோ யூஎஸ் உடைய பெட் ரேட் கட்டை வச்சு ஐடி அண்ட் ஃபார்மா இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப நல்லா கேட்டீங்கன்னா ஒரு பூஸ்டிங் பவர் கிடைச்சிருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். அதே மாதிரி ஆட்டோவும் அதே மாதிரி தான் செக்டர் வைசஸ்ல வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இருந்தாலும் இந்த வெள்ளிக்கிழமை வந்து செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வந்து மார்க்கெட்ல கம்பல்சரி நடந்திருக்கு. பட் ஏன் இது அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதானி குரூப் ஆஃப் ஸ்டாக்ஸஸ் வந்து செபில இருந்து அது வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளத்துல இருந்து அவங்க ரிலீஃப் ஆன ஒரு லெவல்ல அதானி குரூப் ஸ்டாக்ஸஸ் எல்லாம் வந்து பதிமூணு பர்சன்டேஜ் வரைக்கும் ஏறி இருந்தும் கூட உங்களுக்கு மார்க்கெட் வந்து நெகட்டிவ்ல தான் க்ளோசிங் நடந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு நம்ம பாசிட்டிவா அதானி குரூப் ஆஃப் ஸ்டாக்ஸஸ் வந்து நடந்திருந்தாலும் க்ளோசிங் வந்து நமக்கு நெகட்டிவ் இருக்கு. பட் இந்த அதானி குரூப் ஆஃப் ஸ்டாக்ஸஸ் வந்து நெக்ஸ்ட் வீக் பர்ஃபார்மன்ஸ்ல வந்து என்ன ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போகுதுங்கிறது மெயின் ரீசன். பட் ஓவரால் வந்து பாசிட்டிவான விஷயங்கள் வந்து இவ்வளவுதான். ஸோ நெகட்டிவ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னு கேட்டீங்கன்னா ஐடி இண்டெக்ஸ் வந்து வெள்ளிக்கிழமை ஒரு ஃபால் ஆயிருக்கு. பட் யூஎஸ் உடைய பெட் ரேட் வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி தான் நல்லா கை கொடுத்துச்சு. பட் ஆனால் வெள்ளிக்கிழமை ஐடி வந்து ஃபால் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஹெச்சிஎல் டெக் வந்து ஒன்றரை பர்சன்டேஜ் வந்து டவுனு. டிசிஎஸ்லயுமே அதே மாதிரி உங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு அண்டர் ப்ரெஷர் வந்து மார்க்கெட்ல இருக்கு. ஸோ அடுத்ததா பேங்க் நிஃப்டியோடைய ஒரு நெகட்டிவ் டவுன், அதாவது ஐசிஐசிஐ பேங்க் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நமக்கு one point thirty five percentage வந்து டவுன்ல க்ளோஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஹெச்டிஎஃப்சி பேங்குமே வந்து ஒன் பர்சன்டேஜ் கீழே க்ளோசிங் வந்து வச்சிருக்கு. இப்போ நெகட்டிவா நம்ம வந்து பார்க்கும்போது குளோபல் மார்க்கெட்ஸ் லெவலில் ஒரு ஒஸ்டான பர்ஃபார்மன்ஸ் வந்து இந்தியன் மார்க்கெட் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. ஸோ இது வந்து நம்ம ஒரு சில வீடியோக்கள்லேயே வந்து பேசியிருக்கோம். ஸோ குளோபல் மார்க்கெட்ஸை பற்றி பேசும்போது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்தியன் மார்க்கெட் வந்து இந்த செப்டம்பர்ல வந்து சாரி செப்டம்பர்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயே வந்து பாத்தீங்கன்னா மற்ற மார்க்கெட்டோட இப்போ நம்ம ஏசியன் மார்க்கெட்ல வந்து கொரியன் மார்க்கெட் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே மாதிரி யூரோப் மார்க்கெட்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜெர்மனியோடைய டேக்ஸ் வந்து முப்பத்தாறு பர்சன்டேஜ் வந்து என்ன இருக்குன்னா ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பட் நிஃப்டி கிட்டத்தட்ட இந்தியன் மார்க்கெட்ல சென்செக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா minus one point nine percentage தான் வந்து ரிட்டர்ன். ஸோ இது ஒரு நெகட்டிவ். அதே மாதிரி நிஃப்டி வந்து ஃபோர் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் வந்து டவுன் ரிட்டர்ன். மிட் கேப் எடுத்துக்கிட்டீங்கன்னா twenty percentage down return. Small cap எடுத்துக்கிட்டீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் வந்து டவுன் ரிட்டர்ன். ஸோ இது வந்து ஒரு நெகட்டிவாக தான் வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு குளோபல் மார்க்கெட்ஸை வந்து கம்பேர் பண்ணும்போது இந்தியன் மார்க்கெட்டோடைய கண்டிஷன். இப்போ வந்து நமக்கு நெக்ஸ்ட் வீக் வந்து மார்க்கெட்ல ஒரு ப்ரெஷர் பாயிண்ட் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆல்ரெடி பேடிஎம் வந்து ஒரு நாலரை பர்சன்ட்டுக்கு கீழே க்ளோசிங் நடந்திருக்கு. இன்ட்ராடே இல்லை ஹெவி செல்லிங் வந்து நடந்திருக்கு. குறிப்பா நம்ம வந்து ஒரு விஷயத்த வந்து பார்க்க வேண்டியிருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸஸோடைய ரெவன்யூ க்ரோத் வந்து ஏப்ரல் டு ஜூலை, அதாவது எதிர்பார்த்த லெவலுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. அதாவது நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ண பத்தொம்போது ஸ்டேட்ஸஸோடைய ரெவன்யூ வந்து செவன் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்து. ஸோ இது வந்து பட்ஜெட்ல ஒரு எஸ்டிமேட் போடும்போது டுவெண்ட்டி டூ பர்சன்டேஜாக இருக்கும் அப்படின்னு ஒரு கால்குலேஷன் வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து கொடுத்துருந்த ஒரு மெத்தட். பட் ஆனால் இருந்தாலும் கூட அது செவன் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் தான் அப்படிங்கிற ஒரு ரெவன்யூ க்ரோத் வந்திருக்கு. ஸோ இந்த ரெவன்யூ க்ரோத் அடுத்த குவார்ட்டருக்கு மாறலாம். பட் ஆனால் இந்த ரெவன்யூ க்ரோத் வந்து கண்டினியூ ஆகிற பட்சத்தில் மாநிலங்களுடைய வருவாய் அப்படிங்கிறதும் குறையிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இது பொருளாதார ரீதியான ஒரு மாற்றத்துக்கான ஒரு நடவடிக்கை எடுக்கக்கூடிய கவர்மெண்ட் வந்து இப்போ ஜிஎஸ்டி ரீஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பட் இதோடைய எஃபெக்ட் என்னங்கிறது அடுத்த நம்ம அடுத்த குவார்டர்ல தான் நமக்கு வந்து தெரியும். குளோபல் லெவல்லையுமே வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து போய்கிட்டு இருக்கு. ருப்பியோடைய வீக்னஸ் மெயினான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதாவது எண்பத்தெட்டு ரூபாய்க்கு மேல இந்த வீக்லி க்ளோசிங் வந்து நடந்திருக்கு. பட் இது வந்து ஐடி ஃபார்மாவுக்கு வந்து ஒரு கை கொடுக்குற மாதிரி இருந்தாலும் சரி, பட் ஆனால் இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து இது வந்து ஒரு ப்ரெஷராக வந்து மாறும் அப்படிங்கிற மாதிரி தான் பல கரன்சி வல்லுநர்களுடைய கருத்துக்களா இருக்கு. ஸோ இது வந்து இன்னும் கொஞ்சம் மேலே போச்சுன்னா, அதாவது எண்பத்தி ஒம்போதெல்லாம் தொட்டுச்சுன்னா நைன்டி அப்படிங்கிறது ஈஸியாக வந்து உங்களுக்கு ரீச் ஆகிடும். ஸோ இந்த தொண்ணூறுலாம் உங்களுக்கு போச்சுன்னு கேட்டீங்கன்னா ஸோ இம்போர்ட்டோடைய எஃபெக்ட் வந்து பயங்கரமாக இருக்கும். அது இந்தியாவுடைய இன்ஃப்ளேஷனை வந்து அதிகமாக ஏற்படுத்துறதுக்கான சான்சஸ் வரும். அடுத்ததாக வந்து நம்ம கோல்ட் குளோபல் லெவலில் இருக்கக்கூடிய ப்ரெஷர்ஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மிடில் ஈஸ்டோடைய கான்ஃபிளிக்ட்ஸ் தான் வந்து ஒரு சின்ன ப்ரெஷர் மாதிரி தான் வந்து இருக்கு. பட் ஆனால் இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நமக்கு லாஸ்ட்டாக வந்து சென்செக்ஸோட எக்ஸ்பைரி நடந்துச்சு வியாழக்கிழமை. பட் அந்த வியாழக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா ஐடி ஸ்பேஸ் வந்து நல்லா உங்களுக்கு வந்து அன்னைக்கு வந்து நல்லா ஏறி இருந்துச்சு. பட் இருந்தாலும் கூட என்னன்னு கேட்டீங்கன்னா மார்க்கெட் கேபிட்டல் வந்து என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஒரு டிராப் ஆயிருக்கு. அதாவது மார்க்கெட் கேபிட்டல் வந்து டிராப் ஆச்சுனாலே வந்து உங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்டாக்ஸஸோட மூவ்மெண்டேஷன் வந்து அதிகமாக இருக்காது. ஏன்னா பர்டிகுலராக நமக்கு வந்து ப்ளூ சிப் ஸ்டாக்ஸஸோடைய மார்க்கெட் கேபிட்டல் வச்சு தான் வந்து இண்டெக்ஸஸோடைய மூவ்மெண்ட் இருக்கும். பட் அதில் வந்து உங்களுக்கு டிராப் ஆச்சுது அப்படின்னு சொன்னால் பட் பர்டிகுலராக சென்செக்ஸும் நிஃப்டியும் ஒரு கன்சாலிடேஷனுக்குள்ள போகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இப்போ டெக்னிக்கலாக வந்து நம்ம என்னங்கிறத பார்த்துருவோம். ஸோ நிஃப்டி நிஃப்டியோடைய இந்த வீக்குக்கான ஒரு மைனர் சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுங்கிறது ஒரு மைனர் சப்போர்ட். ஒரு மேஜர் சப்போர்ட்டாக எடுத்துக்கிறதா இருந்தால் இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பதுங்கிறது மேஜர் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு இந்த ரெண்டு சப்போர்ட்டையும் பிரேக் பண்ணுற பட்சத்தில் ஒரு ட்ரெண்ட் சேஞ்சுக்கான ஒரு சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் பேஸ் சப்போர்ட். பட் இதை பிரேக் பண்ணி கீழே வந்து டெய்லி க்ளோசிங் நடந்துச்சுன்னா ட்ரெண்ட் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பட் இது வரைக்குமே ஒரு கன்சாலிடேஷன் பீரியட் தான். ரெசிஸ்டன்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. இதை உடச்சதுன்னா கம்பல்சரி இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி நாற்பது, இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி இருபது வரைக்கும் மேலே போகலாம். அடுத்ததா பேங்க் நிஃப்டிக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தலாம். மைனர் சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரத்தி இரநூறு ஒரு மைனர் சப்போர்ட்டா இருக்கு. ஒரு மேஜர் சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஒரு மேஜர் சப்போர்ட்டா இருக்கு. ரெசிஸ்டன்ஸ் லெவலில் நம்ம பார்க்கும்போது ஒரு மைனர் ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சாயிரத்தி எட்நூத்தி முப்பது ஒரு மைனர் ரெசிஸ்டன்ஸ் ஆகும். மேஜர் ரெசிஸ்டன்ஸா ஐம்பத்தாறாயிரமும் ஐம்பத்தாறாயிரத்தி நூற்றம்பதும் மேஜர் ரெசிஸ்டன்ஸா இருக்கு. சென்செக்ஸுக்கான டெக்னிக்கல் அப்டேட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மைனர் சப்போர்ட் எண்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபது ஒரு மைனர் சப்போர்ட் ஆகும். எண்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு ஒரு மேஜர் சப்போர்ட்டாகவும் இருக்கு. ஒரு இப்போ நம்ம நிஃப்டிக்கு எப்படி ஒரு ட்ரெண்ட் ரிவர்சல் சப்போர்ட் வந்து நம்ம எடுத்தோம்னா அதே மாதிரி எண்பத்தோராயிரத்தி எட்நூறு அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருக்கும். அதை பிரேக் பண்ணால் உங்களுக்கு ட்ரெண்ட் வந்து செல்லிங்குள்ள போயிடும். ஸோ இப்போ மைனர் ரெசிஸ்டன்ஸ் வந்து சென்செக்ஸுக்கு எண்பத்தி மூணாயிரத்தி நூற்றி நாற்பது, மேஜர் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணாயிரத்தி எட்நூறு. ஸோ இந்த வீக் வந்து எக்ஸ்பைரி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றம்பது டு இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுக்குள்ள இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிஃப்டிக்குள்ள எக்ஸ்பைரியா இருக்கு. ஸோ திங்கக்கிழமை மார்க்கெட்ல என்ன பொசிஷன் நடக்குதோ அதை பொறுத்து எக்ஸ்பைரிக்கு நம்ம அடுத்த வீடியோ போடுறதுல எக்ஸ்பைரி வீடியோ தனியாக நம்ம போடுவோம். அதெல்லாம் நம்ம வந்து எக்ஸ்பைரியில் என்ன ட்ரேடிங் பிளான் செட் பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for the வாட்சிங்.